அம்பாறையிலேருந்து வரார். போன புதன்கிழமை ஜெபிக்க வந்த தலைக்குத்துன்னு சொல்லி அது சுகமாயிட்டாம். அதுக்கு பிறகு தலையும் ரெண்டு பாதமும் சூடாக இருக்காம், உடம்பு எல்லாமே என்ன ஊறுற மாதிரி இருக்குது.
சரி, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே இந்த மகனுக்கு எதிராக செயல்படுகிற எல்லா சக்திகள், ஆவிக்குரிய பரிமாணத்தில் இந்த மகனுக்கு விரோதமாய் செயல்படுகிற ஆவிகள், இந்த சரீரத்திலே தலையிலும் கால்களிலும் இந்த சூட்டான சூட்டை கொண்டு வருகிற ஆவிகள், நான் உனக்கு ஆணையிடுகிறேன், நீ இனிமேல் இருப்பதில்லை. பாருங்க, இப்ப
தலையில் இல்லை, தலையில் இல்லை, இல்லை, காலையும் இல்லை.
காலில் காலிலும் இல்லை. ஆ விரைப்பா இருக்கு இப்ப தானா? இயேசுவின் நாமத்தில் பொல்லாத பிசாசே, இந்த மகனுடைய சரீரத்தின் ஒவ்வொரு அவயவங்களை நான் விடுவிக்கிறேன். இந்த மகனை தொடுறதில்லை, என் வாழ்க்கையின் எல்லைகளுக்குள்ள நீ வாரதில்லை, போ. பாருங்க இப்ப.
Okay.
God bless you, man.